யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த விமலநாயகி சிவகுருநாத பிள்ளை அவர்கள் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் முக்கந்தர் சின்னத்தம்பி செல்லமுத்து தம்பதிகளின் மகளும் குமாரசாமி பார்வதி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும் காலம் சென்ற குமாரசாமி சிவகுருநாத பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும் அகிலசுதன், சிவசுதன், அச்சுதன், சுரநுதா ஆகியோரின் பாசமிகு தாயாரும் அஜிதா, துஷாந்தி, ஜேரூபன் ஆகியோரின் மாமியாரும் சுவாதிக், ஜனவிகா, அமிர்தா, அகல்மதி, அகல்நிலா ஆகியோரின் அன்பு பேத்தியும் காலம் சென்ற வள்ளிநாயகி, தில்லை நாயகி, காலம் சென்ற கோகுல நாயகி, அகிலாண்ட நாயகி, நவநீதன் ஆகியோரின் அன்பு சகோதரியும் காலம் சென்றவர்களான ராமலிங்கம், குணநாயகம், சிவசுப்பிரமணியம் மற்றும் ஜெயபாலன், சியாமா ஆகியோரின் அன்பு மைத்துனியும் காலம் சென்றவர்களான சிவசுப்பிரமணியம், பொன்னம்மா, ராசலட்சுமி, அன்னலட்சுமி மற்றும் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் காலம் சென்றவர்களான மனோன்மணி, விநாயகமூர்த்தி, முருகையா, பாலசுப்ரமணியம் மற்றும் தவமலர் ஆகியோரின் அன்பு சகலியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.